மயிலாடுதுறை அருகே திருக்கடையூரில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் TTV தினகரன் தனது 60 வயது பூர்த்தியடைந்ததை அடுத்து துணைவியார் அனுராதாவுடன் சிறப்பு அர்ச்சனை செய்து சுவாமி தரிசனம். OPS உடன் தான் தொடர்ந்து இணைந்து செயல்படுவேன், தேர்தலில் போட்டியிட தங்களுக்கு குக்கர் சின்னம் உள்ளது, TTV தினகரன் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தர், சம்பந்தர் ஆகிய மூவரால் தேவார பாடல் பெற்றதும் பக்தர் மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் காலசம்கார மூர்த்தியாக எழுந்தருளி யமனை காலால் எட்டி உதைத்து சம்காரம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு புராண நிகழ்வுகளை உள்ளடக்கிய உலக புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. அட்டவிரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இத்தலத்தில் ஆயுள் ஹோமம் மற்றும் 60 வயது தொடங்குபவர்கள் உக்ரரத சாந்தி, 60 வயதில் பூர்த்தியடைந்தவர்கள் சஷ்டிய பூர்த்தி, 70 வயதில் பீமரத சாந்தி, 80 வயதில் பூர்த்தியடைந்தவர்கள் சதாபிஷேகம், 90 வயது அடைந்தவர்கள் கனகாபிஷேகம், 100 வயது பூர்த்தியடைந்தவர்கள் பூர்ணாபிஷேகம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வருடம் 365 நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே தலமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கடையூர் கோவிலுக்கு இன்று காலை அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரன் தனது 60 வயது பூர்த்தியடைந்ததை அடுத்து அவரது மனைவி அனுராதாவுடன் வருகை தந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் கோபூஜை, கஜ பூஜை செய்த பின்னர் கோவிலுக்குள்ளே சென்று கள்ளவாரண விநாயகர், ஸ்ரீ காலசம்ஹாரமூர்த்தி, ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்மன் சந்நிதியில் சென்று சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபட்டார்.